என்ன மாமா சௌக்கியமா? மன்னிக்கணும், தொண்டை கொஞ்சம் சரியில்லை. ஏசி சண்முகம் சார் அவர்களுக்கு, திரு அருண் அவர்களுக்கு, அவங்க குடும்பத்தினருக்கு, டீன் அவர்களுக்கு, ப்ரொஃபசர்ஸ் எல்லாருக்கும், இங்க இருக்கிற ஸ்டாஃப்ஸ் எல்லாருக்கும், Doctors எல்லாருக்கும், என் கண்மணிகள் எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸ்கூல்ல, சாரி, என் த்ரோட் ஒரு மாதிரி இருக்கு. அதான் ஸ்கூல் படிக்கும்போது எப்படியும் ஒரு நாலஞ்சு பேராவது டாக்டர் படிக்க போறேன்னு உட்காந்துருப்பாங்க பசங்க. அந்த பசங்கெல்லாம் எப்பவுமே பார்த்தா ரொம்ப குவைட்டா படிச்சுக்கிட்டே இருப்பானுங்க. காலேஜ் வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு என்ன ஆகுதுன்னு தெரியல. நானும் ஒவ்வொரு மெடிக்கல் காலேஜ் போய் பார்க்கறேன், சேட்டை தாங்க முடியல. எங்க படிக்கிறது போக இந்த எனர்ஜிலாம் எங்க வச்சிருக்கீங்க, எப்ப அவுத்து விடுறீங்கன்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஸோ இப்பெல்லாம் நான் ஹாஸ்பிட்டல்ல போய் சீனியர் Doctors பார்த்தா இவர் பேரு ஒண்ணு இருக்கு, ஆனா அவருக்கு இன்னொரு பேர் இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல பாட்ஷால, அந்த மாதிரி எல்லா டாக்டர்ஸ்க்கும் இன்னொரு சைடு இருக்குன்னு நல்லா தெரியுது. ஒரு பயங்கரமான ஒரு ஃபன் சைடு இருக்குன்னு தெரியுது. முக்கியமா காலேஜ் லைஃப் வந்து நம்ம ஸ்கூல் படிக்கும்போது நிறைய எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டே வருவோம், காலேஜ் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு. நான் எங்க அண்ணன் காலேஜ் சேரும்போது லயோலால படிச்சாரு. ஸோ நான் லயோலா போயிருந்தேன். லயோலால போய் பார்த்தா எல்லா பசங்களும் கார்ல வர்றானுங்க, ஃபாரின் பைக்ல வர்றாங்க, பொண்ணுங்கெல்லாம் அப்படியே லூஸ் ஹேர்ல வேற லெவல்ல இருக்காங்க. ஸோ நானும் ஸ்கூல் படிக்கும்போது எப்படியாவது நம்ம லயோலால சேர்றோம், ஃபன் பண்றோம்னு நினைச்சேன். நானும் 12th 11th வரேன். வீட்டுல சொந்தக்காரங்களாம் சுத்தி நின்னுட்டாங்க. தம்பி நீ என்னப்பா பண்ண போறேன்னு கேட்டாங்க. நானும் லயோலால தான் போறேன் அப்படின்னு சொன்னேன். இல்ல இல்ல, வீட்டுல கொஞ்சமா படிக்கிற பையன் நீ தான், நீ ஏன் ஒரு டாக்டர் இன்ஜினியரும் ஆகக்கூடாதுன்றாங்க. ஏன்னா அதுன்னு அவ்வளவு ஈஸியா டாக்டர் ஆகுறது, ஒரு இன்ஜினியர் ஆகுறது. என்னை பிடிச்சி தள்ளி விட்டு இல்ல இன்ஜினியரிங் படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம எடுத்த மார்க்குக்கு ஃப்ரீ சீட்டா கிடைக்கும், மேனேஜ்மெண்ட் கோட்டா தான். அப்போ கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ்ல சீட் வாங்கி கொடுத்துட்டாங்க. பஸ்ல தான் போனோம். ஃபர்ஸ்ட் டே பஸ்ல போய் டிக்கெட் வாங்கணும். கிரசன்ட் இன்ஜினியரிங் காலேஜ் டிக்கெட் கொடுங்கன்னு கேட்டா சீனியர்ஸ் பிடிச்சிக்குவாங்க, ராகிங் நடக்கும். உங்களுக்கு ராகிங் எல்லாம் உண்டா இப்போ? இல்ல இல்ல, போர் தான். ராகிங் வந்து ஜாலியா இருக்கும். So Crescent engineering college seat கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஸோ வண்டலூர் ஜூக்கு அடுத்த காம்பவுண்ட்னால ஜூக்கு ஒரு டிக்கெட்னு கேட்டோம்னா கண்டக்டர் மேலேயும் கீழேயும் பார்ப்பாரு, போக வேண்டிய ஆள் தான் நீங்கிற மாதிரி. ஸோ டிக்கெட் வாங்கிட்டு காலேஜ் போனோம். போய் இறங்குனா ஃபர்ஸ்ட் டைம் அந்த ஃப்ரெஷர்ஸ் எல்லாம் எல்லாம் ஒன்னா சேரும்போது எப்பவுமே தேடுவோம்ல, இந்த பேட்சில் அழகான பொண்ணுங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அவர் பார்த்தா ஒரு 10 பொண்ணுங்க அழகான பொண்ணுங்க இருக்காங்க. சரி, இதுல ஒரு 10 பொண்ணு ஒரு 2 பொண்ணா நம்ம கிளாஸ்க்கு வந்துடாதா அப்படின்னு கிளாஸ்ல போய் உட்காந்துட்டு ஜன்னலையே பார்த்துட்டு இருப்போம். ஒவ்வொரு பொண்ணா போய்கிட்டே இருக்கும். நல்ல அழகான பொண்ணு வரும்போது ஒருவேளை நம்ம கிளாஸ்க்குள்ள வர போறாங்களான்னு பார்த்தா நம்ம கிளாஸ் தாண்டி போயிடுவாங்க. அட என்னடா காலேஜுக்கு போனா ஒரு லவ் நடக்கும், சந்தோஷமா இருக்கலாம்னு வெயிட் பண்ணி பார்த்தா ஒவ்வொரு அழகான பொண்ணா கிராஸ் பண்ணி கிராஸ் பண்ணி போறாங்க. எல்லாரும் எங்க போறாங்கன்னு பார்த்தா எல்லாம் கம்ப்யூட்டர் சயின்ஸுக்கு போயிட்டு இருக்காங்க.
நம்மளும் மெக்கானிக்கல், ஐயோ பிரான்ச் மாத்த முடியாதான்னு தவிக்கிறேன். ஆனா ஒண்ணும் நடக்கல. பார்த்தா எல்லா அழகான பொண்ணுங்களும் இசிஇலயோ இல்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தான் போய் சேருவாங்க. அப்ப தெரியல மெக்கானிக்கல் எவ்வளவு கெத்துன்னு. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அழகான பொண்ணுங்களை கரெக்ட் பண்ண பசங்க எல்லாம் மெக்கானிக்கல் பசங்கன்னு. நமக்கு அது நடக்கல, அது விட்டுருங்க. பட் காலேஜ் வந்து அப்படிதான் ஆரம்பிச்சது. ஸோ நம்ம கனவு ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. பட் ஸ்டில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வேறையா இருந்தாலும் காலேஜ் லைஃப் மாதிரி பெஸ்ட் எதுவுமே கிடையாது. இந்த வாழ்க்கைங்கிற ஒரு பெரிய ஒரு ஜங்கிள் இருக்கு இல்லையா, ஒரு பயங்கரமான காடு இருக்கு. அதுக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளை தயார் பண்றது காலேஜ் லைஃப் தான். இங்க கிடைக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், இங்க கிடைக்கிற டீச்சர்ஸ் ஆகட்டும், இங்க வந்து எல்லா கலர்லையும் மக்களை பார்த்துருவோம். அதுக்கப்புறமா அதை தாண்டி போகும்போது நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம கேட்காமயே நம்ம கூட வந்து நிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க. ஸோ அது மாதிரியான பெஸ்ட் பீரியட் காலேஜ் லைஃப் தான். So I'm so jealous அந்த பீரியட் நீங்க இப்போ இருக்கீங்க. I'm so so happy. எங்களுக்கும் காலேஜ் கல்ச்சுரல்ஸ் நடக்கவே இல்லை. நாங்கள் ரொம்ப சண்டை போட்டு ஒரே ஒரு நாள் கல்ச்சுரல்ஸ் அலோவ் பண்ணாங்க. உங்களுக்கு 3 நாள் கல்ச்சுரல்ஸ். அது இந்த பேட்ச் ரொம்ப லக்கின்னு நினைக்கிறேன். 4 வருஷமா இல்லாம உங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த கல்ச்சுரல்ஸ் நடக்கிறத விட அந்த கல்ச்சுரல்ஸ்க்கு முன்னாடி ஓடி வாங்கிட்டு ஓபி அடிப்போம் தெரியுமா, ஒரு மாசம் பிராக்டிஸ் பிராக்டிஸ். அந்த ஓடி அடிக்கிற பீரியட் மாதிரி கிடைக்கவே கிடைக்காது. ஸ்பான்சர் வாங்க போறான்னு ஒரு பேட்ச் கிளம்பும், டான்ஸ் பிராக்டிஸ் ஒரு பேட்ச் கிளம்பும். இதுதாங்க ஃபன். அந்த ஃபன் பீரியட்லாம் நீங்க என்ஜாய் பண்ணிருக்கீங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கொஞ்ச நாளுக்கு அப்புறம் உட்காந்து யோசிச்சு பாக்குறப்போ நம்ம பசங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிற பெஸ்ட் மூமெண்ட்ஸ் வந்து இந்த ப்ரிப்பரேட்டரி பீரியட் தான். அது கிடைக்கவே கிடைக்காது. அண்ட் நீங்க எல்லாரும் டாக்டர்ஸா இருக்கீங்க. எல்லாருமே டாக்டர்ஸா இல்ல எல்லாம் மற்ற காலேஜ் இங்க மிக்ஸ்ல இருக்கீங்களா? எல்லாம் Doctors. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா Doctors நீங்க வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நீங்க வந்து கவலைப்படாதீங்க, ஒண்ணும் ஆகாதுன்னு சொல்லுவீங்கல்ல, அது அந்த மாதிரி ஒரு ஸ்மைல் பண்ணிக்கிட்டே சொன்னா அவ்வளவுதான், பாதி வியாதி போயிடும். பட் I also see டாக்டர்ஸ்க்கு இருக்கிற காம்படிஷன் இன்னொரு டாக்டர் இல்லை. இன்னைக்கு கூகுள் தான் பெரிய காம்படிஷனா இருக்கு. பாதி பேர் கூகுள்ல படிச்சுட்டு வந்துட்டு இல்ல கூகுள் இந்த மருந்து சொல்றது, நீங்க ஏன் இந்த மருந்து குடிக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. சோ எங்களால நீங்க எப்படி சமாளிக்க போறீங்கன்னு தெரியல. இப்ப AI வேற வருது, அது வந்து என்ன பாடுபடுத்த போகுதுன்னு தெரியல. But I'm so so happy for all of you for first choosing to be doctors. You're all very special people. Covid டைம்ல பார்த்தோம் Doctors எவ்வளவு முக்கியம், நீங்க எவ்வளவு பெரிய சர்வீஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி Doctors கம்யூனிட்டிக்கே நான் ஒரு பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். So thank you for choosing. Anatomy எல்லாரும் கிளியர் பண்ணிட்டீங்களா? கேட்டுதான் வந்தேன். இன்னும் ரொம்ப டஃப் சப்ஜெக்ட். இன்ஜினியரிங் எடுத்தா math 1, math 2, math 3 ரொம்ப டஃப். அனாட்டமி கிளியர் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப சந்தோஷம் தான்.
அண்ட் பெருசா அட்வைஸ் பண்றதுக்கு ஒன்றும் இல்லை. So happy for you. நடந்து போக முடிஞ்ச விஷயத்தை பத்தி யோசிக்காதீங்க. என்ன நடக்கணும் என்ன பண்ணணுங்கிறத பார்த்துட்டு போயிட்டே இருங்க. You will always get what you want. Aim big, give a lot of love, say thank you, say sorry. And இன்னும் ஒரு விஷயம் நான் ஷேர் பண்ணணும்னு நினைச்சா, மைக்ரோசாஃப்ட்ல ஒன்று சொல்லி கொடுக்குறாங்களாம் எல்லா இடத்துக்குமே. அது என்னன்னா வந்து 3 வெக்டார்ஸ் ஆஃப் லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒன் வந்து உங்களோட கெரியர், ரெண்டாவது பார்த்தா உங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ், மூணாவது பார்த்தா உங்களோட ஹெல்த். நமக்கு லைஃப்ல இருக்கிறது 24 ஹவர்ஸ் தான் ஒரு நாள்ல. ஸோ இது ஒவ்வொன்றுக்கும் நீங்க எவ்வளவு டைம் கொடுக்குறீங்களோ அது உங்களுக்கு அதிகமா கிடைக்கும். கெரியருக்கு மட்டும் அதிக முக்கியத்துவம் கொடுத்தா ரிலேஷன்ஷிப் புட்டுக்கும், இல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு ரொம்ப அதிகம் கிடைச்சுன்னா கெரியர் புட்டுக்கும். ஸோ இந்த மூணையும் ரொம்ப பேலன்ஸா கொண்டு போறது ரொம்ப அவசியம். ஏன்னா சின்ன வயசுல எங்களுக்கெல்லாம் வந்து கெரியர் கெரியர் மட்டுமே சொல்லி கொடுத்தாங்க. பட் I think அது போக உங்களோட ஹெல்த்தும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ஸையும் மெயின்டைன் பண்ணிக்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இங்க இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை செலிப்ரேட் பண்ணுங்க. இங்க இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ், லைஃப் லாங் உங்க கூட இருக்கக்கூடிய friends. So make a lot of moments with them, travel a lot, நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. தப்பு நடக்கும், தப்புல இருந்து கத்துக்கோங்க. And keep moving forward. Love you all, love you all. நான் ஏசிஎஸ் சார் பத்தி முக்கியமா சொல்லணும், அதுதான் முதல்ல சொல்லியிருக்கணும். இருந்தாலும் ஏசி சண்முகம் சார் வந்து ரொம்ப ஸ்பெஷல் பர்சனுங்க. ஆரணியில ஒரு ரொம்ப சின்ன ஊர்ல படிக்க வழி இல்லாம வெளியூருக்கு நிறைய ரெக்கமெண்டேஷன்ல போய் ஒரு சீட் வாங்கி ஆட்டோ போற வழியில பஸ்ஸுலையும் லாரிலையும் போறதுக்கு வழி இல்லாம அதுல ஏறி போய் படிச்சு, அண்ணா படத்துல ஒரு டைலாக் வரும், செகண்ட் இயர் போறோம் காலேஜ் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிறோம்னு. அந்த மாதிரி அந்த ஊர்ல இருந்து வந்து அந்த காலேஜ்ல சேர்மன் ஆயிருக்காரு. எவ்வளவு பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. சின்ன ஊர்ல இருந்து வரும்போது எவ்வளவு காம்ப்ளெக்ஸ் இருக்கும், மத்தவங்களை பார்த்து சிட்டில இருந்து வர்றவங்களை பார்த்து பயம் இருக்கும். அதெல்லாம் தாண்டி அவர் கெத்தா சேர்மன் ஆகிறாரு. இன்னும் சின்ன ஊர்ல இருந்து ஒரு பையன் சேர்மனா இருக்கான்னு உடனே புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அவரை கூப்பிட்டு 25 வயசுல எம்எல்ஏ ஆகியிருக்காரு. சாதாரண விஷயமா அது? ஒரு தொகுதியில எம்எல்ஏ ஆகிறது 25 வயசுல யோசிச்சு பாருங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 2 வயசு பெருசா இருந்திருக்கும். அவர் எம்எல்ஏ ஆயிருக்காரு. அதுக்கப்புறமா புரட்சி தலைவர் அவர்கள் கூடவே சேர்த்து வச்சிருந்திருக்காரு. நீங்க எல்லாம் தப்பு பண்ணக்கூடாது, நேர்மையா இருக்கணும்னு சொல்லியிருக்காரு, மக்களை படிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஒரு சின்ன ஊர்ல இருந்து வந்து ஒரு பாலிடெக்னிக் காலேஜ் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு 30 காலேஜ், கிட்டத்தட்ட 60,000 பேர் படிக்கிறாங்க. சாதாரண விஷயமே கிடையாது. அவருக்கு புரட்சி தலைவர் மேல எவ்வளவு அன்பு இருந்திருந்தா ஒரு அப்பா அம்மா பேர் வச்சிருக்கலாம், இல்ல குழந்தைங்க பேர் வச்சிருக்கலாம். ஆனா டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அவரோட தலைவர் பேரை வச்சு இன்னைக்கு வரைக்கும் அவர் சார்ந்து எங்க அவரோட பேர் எடுத்தாலும் அங்க போய் நின்று ஹெல்ப் பண்றது. அவ்வளவு பேருக்கு ஃபீஸ் சர்ஜரிஸ். நான் நடிகர் சங்கத்துக்கு போறதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு பழக்கம்.
எம்ஜிஆர் அவர்களுக்கு சினிமா இண்டஸ்ட்ரி மேல பெரிய அக்கறை உண்டு. அவர் சிஎம் ஆனதுக்கு அப்புறமும் அங்க கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி பண்ணிட்டே இருப்பாரு. அவர்னாலே இவரும் சினிமா மேல பெரிய ஆர்வம் கொண்டு அங்க கஷ்டப்படுறவங்களுக்கு ஹெல்ப் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியமா பாக்குறேன். ஏன்னா ஒரு தனி மனிதனுடைய வெற்றி அவரோடையும் அவங்களோட குடும்பத்தோட நின்றாம அவரோட சுத்தி இருக்கிற சமுதாயத்துக்கும் பயன்பட்டாதான் அந்த வெற்றிக்கே அர்த்தம். அந்த வகையில சண்முகம் சார் அவரோட வெற்றி ஒரு சமுதாயத்தோட வெற்றியா நான் பாக்குறேன், இந்த காலேஜோட வெற்றியா பாக்குறேன், இந்த ஸ்டூடெண்ட்ஸோட வெற்றியா பாக்குறேன். ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்ஃபேக்ட் நடிகர் சங்கம் கட்டிடம் கட்டும்போது ஒரு பாயிண்ட்ல வந்து ஃபண்ட் இல்லை நின்றுச்சு. சார் கிட்ட போய் மீட் பண்ணோம். கவலைப்படாதீங்க, கட்டுங்க, நான் காசு தரேன்னு சொன்னாரு. ஸோ அப்படி வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு நாங்கள் எப்பவுமே நன்றி கடன் பெற்றிருக்கோம். Love you sir, love you sir, thank you. Arun அவர்களுக்கும் ரொம்ப நன்றி. எப்போ எங்களுக்கு என்ன சப்போர்ட் தேவைனாலும் ஒரு ஃபோன் பண்ணா போதும், உடனே அது நடக்கும். ஸோ சுகுமார் சாருக்கும் நன்றி. ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு அட்டன் பண்ணி இமீடியட்டா அதை பண்ணி கொடுப்பாரு. ஸோ அவங்க குடும்பத்துக்கும் அவங்க எல்லாரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும்னு ஆண்டவர் வேண்டிக்கிறோம். என்ன இந்த விழாக்கு அழைச்சதுக்கும் ரொம்ப நன்றி. I think second time நான் இங்கே வந்து எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு நினைக்கிறேன். ஸோ இங்க இருக்கிற ப்ரொஃபசர்ஸ்க்கும், டீச்சிங் ஸ்டாஃப், நான் டீச்சிங் ஸ்டாஃப், கேன்டீன்ல இருக்கிறவங்க, ஏன்னா கேன்டீன்லாம் நான் அங்கேயே தான் வாழ்ந்தோம் படிச்சோங்கிறத விட. ஸோ கேன்டீன்ல இருக்கிறவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். Thank you and all the very best. Thank you for having me here. Thank you, thank you. And Azhar, நீ பஞ்சு பஞ்சா போடுற, தாங்க முடியல என்னால.
Karthik, தேங்க்யூண்ணா. அதுதான் thank you sorry சொல்ல சொன்னீங்க. வந்து எங்களுக்காக பேசுனதுக்கு thank you. உங்களை ஏதாச்சும் கடுப்பேத்தி தான் I'm very sorry.
Okay.
அவங்களோட சார்பா ஒரு கேள்வி கேட்கலாம்னு இருக்கேன்.
Right. Sure.
Sardar 2 வரப்போகுதுன்னு தெரியும், Kaithi 2 எப்ப எதிர்பார்க்கலாம்?
Yeah. ஆரம்பிச்சிருவோம். இந்த இயர் எண்ட் ஆரம்பிச்சிருவோம், அந்த ஆரம்பிச்சிருவோம்.
வந்துரும் அடுத்த வருஷம். சூப்பர் சூப்பர். அதுக்கு ஒரு பலத்த கைத்தட்டல் கொடுத்துடலாம்.